கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekascloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். குஜராத் மாநிலம் அகமதாபாத் சர்தார் வல்லபாய் படேல் வானூர்தி நிலையத்திலிருந்து லண்டனை நோக்கி கிளம்பிய ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாகி இதுவரைக்கும் நூற்றி எழுபது பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ஏர் இந்தியா உறுதிப்படுத்தியிருக்கிறது. அந்த நூற்றி எழுபது பேருடைய உடல்களும் அடையாளம் காண முடியாத அளவுக்கு இருக்கிறது தான் இதில் கொடுமையான செய்தி. அவருடைய உறவினருடைய டிஎன்ஏ அடிப்படையில் அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அதற்கு பிறகு இந்த உடலை பரிசோதனை செய்து உடலை ஒப்படைக்கிற வேலைகளில் அகமதாபாத்துடைய மருத்துவ நிர்வாகம் இறங்கியிருக்காங்க. இந்த விமானம் உள்ளே இருந்தவங்க மரணித்ததை விட விமானம் விழுந்த இடம் பிஜே ஹாஸ்பிட்டல் அழைக்கப்படுகிற பிஜே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையினுடைய மாணவர்கள், மருத்துவ மாணவர்கள் தங்கும் விடுதியில் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. சரியாக மதியம் ஒரு மணி ஒரு இருபது நிமிடம் அந்த காலகட்டம் அப்படின்னால லஞ்ச் பிரேக்கில் அந்த மாணவர்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த ஒரு அந்த ஹாலில் மட்டும் அறுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததாக சொல்லப்படுது. இதுவரைக்கும் அந்த மாணவர்களில் பத்து பேர் மரணமடைஞ்சதாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. மற்றவங்களுடைய நிலைமை என்னன்னே தெரியலை. ஒரு விமான விபத்து நடைபெறுது. அந்த விபத்தினுடைய தாக்கத்தில் அது ஒரு கட்டடத்தின் மீது மோதி அந்த கட்டடத்துக்குள்ளே இருந்தவங்க பல பேர் மரணம் அடைஞ்சிருப்பது ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்குமே பேரதிர்ச்சி உருவாக்குது. ஏன்னா இந்த விமானத்தில் பயணித்தவங்க பல்வேறு மாநிலங்களை சார்ந்தவங்க, அந்த மருத்துவக் கல்லூரியில் படித்தவங்களும் பல்வேறு மாநிலங்களை சார்ந்த மாணவர், எல்லாமே பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசு சின்ன சின்ன பசங்க. ஒரு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத. இது குறித்து இந்த விமானத்தில் இந்த விமானம் வந்து அகமதாபாத்து சர்தார் வல்லபாய் படேல் விமான நிலையத்திலிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இன்றைக்கு காலை டெல்லியிலிருந்து இதே விமானம் அகமதாபாத்தை நோக்கி வந்திருக்கு. அப்பொழுது அந்த டெல்லியிலிருந்து அகமதாபாத்தை நோக்கி வரும்பொழுது அதே இதே விபத்துக்குள்ளான இந்த ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த விமானி ஒருத்தர் ஆகாஷ் பக்ஸா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கமாக இருக்கக்கூடிய எக்ஸில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு தான் இன்னைக்கு மிகப்பெரிய வைரலாக மாறி இருக்கிறது. இந்த விமானத்தில் டெல்லியிலிருந்து அகமதாபாத்தை நோக்கி நான் பயணிக்கும் போது நான் ஒரு அசாதாரணமாக உணர்ந்தேன், ஒரு அன்யூஸ்வல் அப்படி உணர்ந்தேன். ஏன்னா இந்த விமானத்தில் ஏசி ஒர்க் ஆகலை, இந்த விமானத்தில் இருந்த ரிமோட் ஒர்க் ஆகலை, இந்த விமானத்தில் இருந்த சின்ன சின்ன டிவி இருக்கும், ஒவ்வொரு சீட்டுக்கும் ஒவ்வொரு பயணி உட்காரும் போது அந்த சீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன டேப் மாதிரி ஒரு டிவி வச்சுருப்பாங்க, அது ஒர்க் ஆகலை. அப்போதே நான் வந்து சந்தேகப்பட்டேன், ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் இப்போது போட்டுக்கிற பதிவு, இந்த விமானம் முழுமையாக செயலிழந்த நிலை, அதாவது ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விமானம் செய்வதற்கும் ஏசி ரிமோட்டு டிவி வேலை செய்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் இது எவ்வளவு அவுடேட்டடான விமானமாக இருந்திருக்கிறது என்பதற்கு இந்த பதிவு ஒரு எடுத்துக்காட்டு.
We are almost about to taxi, but this A C is not working. Look at everyone, and it's so many people, they are u- using these magazines. A C is not working at all, at all. And as usual, here T V screens are also not working. Neither this button for calling the cabin crew. Nothing is working. Nothing. Not even the light is working. See, is this what you are providing? And as usual, that is why Air India is considered as one of the worst airlines in the world. And as usual, the map, the in-flight entertainment is not working. Leave in-flight entertainment.
Cabin crew to landing stations.
If I talk about this light, it is also not working.
பொதுவாக ஏர் இந்தியா அப்படின்னாலே வந்து ரொம்ப மிடில் கிளாஸ் பீப்புள் தான் ஏர் இந்தியாவில் போவாங்க. வேறு வழி இல்லாதவங்க, அதாவது வழி இல்லாதவங்கன்னா வேறு விமான சேவை வந்து அந்த நேரத்தில் இல்லாதவங்க ஏர் இந்தியா பயன்படுத்துகிறாங்க. இல்லை பெரும்பாலும் வந்து ஏர் இந்தியா போன்ற விமானங்களை வந்து பயன்படுத்துவதை பிஸ்னஸ் பீப்புள் விரும்புறது கிடையாது. ஏன்னா ஏர் இந்தியாவில் போதிய பாதுகாப்பு இன்மை இல்லை அப்படிங்கிறது பல ஆண்டுகளாக வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு. இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு சொந்தமாக விமானம் இல்லாதனுடைய விளைவு இப்படி தனியார் விமானங்கள் எந்த பாதுகாப்பு வசதியும் இல்லாமல் இயங்கி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. உண்மையிலே இந்த விமான விபத்திற்கு விமான ஓட்டியோ அவர் வந்து சரியா ஒன்று பதினெட்டுக்கு விமானம் கிளம்பிருக்கு கிளம்புது. ரெண்டு நிமிடத்தில் சரியா கிளம்பி ரெண்டு நிமிடத்திலேயே ஒரு நானூற்றி அறுபது அடி உயர பறந்த பிறகு இந்த விமானத்திற்கும் விமான நிலையத்திற்குமான தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு.
விமானி அந்த விமானத்தை இயக்கி அவர் வந்து மேக்கால் என்று அழைக்கப்படுகிற அவசர நிலை, அதாவது உயிர் அச்சுறுத்தல், உயிர் ஆபத்து அப்படிங்கிற அழைப்பை வந்து கொடுக்க முற்பட்டிருக்காரு. ஆனால் அது வந்து சேர்ந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எல்லா தகவல் தொடர்பும் மொத்தமாக கட்டாயிருச்சு. அப்போ விமானம் பறக்குவதற்கே தயாரான நிலையில இல்லை. விமானம் கிளம்பி ஒரு நிமிடத்தில் விமானத்திற்கு தொடர்பு துண்டிக்கப்படுது அப்படின்னா, ரேடார் முழுக்கமாக கட்டாகுது அப்படி, ரேடார்லேருந்தே விலகி போகுது அப்படின்னா விமானம் பறப்பதற்கான எந்த விதமான தகுதியும் இல்லாமல் இருந்திருக்கிறது. அப்போ இதை பறப்பதற்கு அனுமதி கொடுத்தது யாரு? விமானம் ஓட்டி மட்டும் கிடையாது, அவரோட வேலை ஓட்டுறது. அவர் ஓட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கணும்ல, யார் கொடுத்தது? அந்த அக்சஸை யார் கொடுத்தது அப்படின்னு கேள்வி எழுந்திருக்கிறது. இந்தியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு காலகட்டத்தில் லால் பகதூர் சாஸ்திரி இந்தியாவினுடைய ரயில்வே துறை அமைச்சராக இருக்கும் பொழுது மெஹபூப் நகரில் ஒரு ரயில் விபத்து நேருது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் மரணம் அடைகிறாங்க. லால் பகதூர் சாஸ்திரி என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமராகவும் இருந்தவர், சுதந்திரம் அடைறதுக்கு முன்னாடியெல்லாம். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தான் பொறுப்பேற்று அந்த ரயில் அவர் ஓட்டலை, அந்த ரயில் விபத்துக்கு அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் ரயில்வே துறையின் அமைச்சராக இருந்த சாஸ்திரி இந்த விபத்திற்கு நான் பொறுப்பேற்று நான் பதவி விலகிறேன்னு அறிவிக்கிறார். அப்பொழுது என்ன பண்றாங்க, இல்லை இல்லை நீங்கள் ஒரு உய ஒரு முக்கியமான அமைச்சர், நீங்கள் ஒரு பெரிய மனிதர், நீங்கள் நீங்கள் விலகக்கூடாது, இது ஒரு யதார்த்தமாக நடந்த விபத்தான்னு சொல்லி அவர் பதவி விலகுவதை தடுக்கிறாங்க. திருப்பி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் இங்கே அரியலூரில் ஒரு ரயில் விபத்து நடைபெறுது. நூற்றி நாற்பத்தி நாலு பேர் மரணம் அடைகிறாங்க. அந்த விபத்திற்கு முழு பொறுப்பு நான் தான், இது என்னுடைய துறையின் கீழ் நடந்த விபத்து, இனிமேல் ரயில்வே துறை அமைச்சராக இருக்குது, எனக்கு தகுதி கிடையாது என்று உடனடியாக பதவி விலகிறார் லால் பகதூர் சாஸ்திரி. இப்போ லால் பகதூர் சாஸ்திரிக்கு இருந்த அந்த அடிப்படை அறமும் அந்த அடிப்படை மாண்பும் ஒன்றிய அரசினுடைய விமானத்துறை அமைச்சர் கிஞ்சரப்பு ராம்மோகன் நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சியில் சந்திரபாபு நாயுடு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் கிஞ்சரப்பு ராம்மோகன் நாயுடு வந்து இந்தியாவுடைய விமானப்படை அமைச்சராக ஆக்கப்பட்டார். யார் பொறுப்பு இருக்கணும்? லால் பகதூர் சாஸ்திரியை போல கிஞ்சரப்பு ராம்மோகன் நாயுடு பதவி விலகுவாரா என்ற கேள்வியை ஆர்எஸ்எஸ் ஆதரவாளராக, வலதுசாரி ஆதரவாளராக, பாஜகவோட ஆதரவாளராக தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய சுப்பிரமணிய சாமி கேட்டிருக்காரு. கிஞ்சரப்பு ராம்மோகன் நாயுடு மட்டும் இல்ல, மோடியும் அமித்ஷாவும் நாயுடு மூணு பேரும் பதவி விலகணும், நீங்க தான் பொறுப்பு இந்த விபத்திற்கு. மோடி, அமித்ஷா, நாயுடு, எந்த நாயுடு? இந்தியாவுடைய விமானப்படைத்துறை தலைவர் அமைச்சர் நாயுடு, மூணு பேரும் பொறுப்பேற்று பதவி விலகணும் சுப்பிரமணிய சாமி கேட்டிருக்காரு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நாட்டினுடைய பிரதமர் ஐயா மோடி அவர்கள் என்னுடைய இதயம் நொறுங்கி விட்டது என்று பதிவு போட்டிருக்காரு. அமித்ஷா அவர்களும் பதிவு போட்டிருக்காங்க. எல்லாரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. எல்லாருடைய இதயமும் நெருங்கி போய் தான் இருக்கிறது. ஏன்னா அது வந்து குஜராத்துக்காரங்க, அகமதாத்துக்காரங்க, இல்லை வடநாட்டுக்காரங்க, உக்ரைன்காரங்க, போர்ச்சுகல்காரங்க, லண்டன்காரங்கன்னு பார்க்கலாம். மனிதர்கள் பல்வேறு ஆசைகளோடும் கனவுகளோடும் இருந்த மனிதர்கள். அதில் குஜராத்துடைய முன்னாள் முதலமைச்சர் வந்து விஜய் அவர்கள், விஜய் ஜி அவர்கள் வந்து இங்கிருந்து பயணப்பட்டிருக்காரு. எதுக்கு? மனைவியை அழைக்க. மனைவியை வந்து அவங்க லண்டனில் இருக்காங்க, அவங்கள போய் அழைச்சிட்டு வரதுக்காக ஆறு மாதத்துக்கு பிறகு அவங்க மகள் வீட்டில் இருக்காங்க, அழைச்சிட்டு வரதுக்காக போகிறாரு. ஆசையோடு அவங்க மனைவி காத்திருப்பாங்க. அவர் தெரிந்த நபர் என்பதனால் அவருடைய பெயர் தெரியுது. மற்றவங்கெல்லாம் தெரியாத எளிய மனிதர்கள், பாமர மனிதர்கள், இல்லை பிஸ்னஸ் மேன்ஸு, இல்லை வந்து ஒரு வேலைக்காக போனவங்க, இல்லை வந்து இங்கே வந்துட்டு டூரிஸ்ட்டாக போனவங்க. ஐம்பத்தி ரெண்டு பேர் டூரிஸ்ட்டு, அதில் போர்ச்சுகல்காரங்க ஏழு பேர் இருக்காங்க, பல்வேறு நாட்டை சார்ந்தவங்க இருக்க இருக்காங்க, அப்படி வெளிநாட்டு பயணிகள் இருக்காங்க, பல ஆர்வமாக ஆசையாக வந்திருப்பாங்க. அவங்க எல்லாரும் மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அந்த மரணத்தை யாராலையும் பொறுத்து கொள்ள முடியாது. அப்போ இது யார் பொறுப்பேற்பது? ஒரு ஒட்டுமொத்தமான நாடு முழுக்க இது பெரிய வேதனையும் வலியும் ஏற்படுத்தி போல மோடிக்கும் இது வலியும் வேதனையும் ஏற்படுத்தியிருக்கோம். ஆனால் இந்தியாவில் ஒரு வெளிநாட்டு பயணிகள் வராங்கன்னா அவங்க பாதுகாப்பாக அனுப்பி வைப்பதற்கான விமான சேவை இந்தியாவில் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. பல முறை பார்க்குறோம், இந்தியாவில் ஒரே ஒரு விமானம் தான் தனியார் இண்டிகோ, குறுக்கையும் மறுக்கையும் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இண்டிகோ விமானம் பல முறை வந்து நம்ம பார்க்குறோம் வானத்தில் வந்து வட்டமிடுது. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு முறை மதுரைக்கு போயிருக்கும்போது கூட போயிருந்தோம். அப்படி போகும்போது கூட விமானம் வந்து கிட்டத்தட்ட மதுரையிலேருந்து அங்கே தள்ளி போயிடுச்சு. அது கிட்ட முக்கால் மணி நேரம் தாமதமாவது வானிலே ஒம்பது முறை வட்டம் அடிச்சிருக்கு, எங்களுக்கே தெரியல. ஒம்பது முறை வட்டம் அடிக்குது. கீழே பார்த்தா விமானத்தில் சீமான், மேலே விமானம், உள்ளே சீமான், திக் திக் நிமிடங்கள்னு இங்கே செய்தி போட்டுட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு விமான பயணம் என்பது சொகுசாக இருக்க வேண்டிய விமான பயணம் இன்னைக்கு துயரமாக மாறுது. அப்படின்னா இந்தியாவுக்கென்று பாதுகாப்பான வானூர்தி படைகளை வைத்திருக்கிற தேசம், பாதுகாப்பான கப்பற்படை வைத்திருக்கிற தேசம், சொந்த மக்களை ஒரு நாடு விட்டு நாடு கடத்த ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு செல்வதற்கு சொந்தமாக விமானம் இல்லையே அப்படிங்கிற நிலை இருப்பதற்கான காரணம் என்ன? நீங்கள் அம அகமதாபாத்துடைய வானூர்தி நிலையத்தை ஏர்போர்ட்டை போய் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு லீலா பேலஸ், சென்னையினுடைய லீலா பேலஸ், ஐடிசி பார்க்கு, இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் வந்து ஒரு five star seven star hotel எந்த ரேஞ்சில் இருக்குமோ அந்த ரேஞ்சில் அகமதாபாத்துடைய விமான நிலையம் இருக்கும். ஒரு சமீபத்தில் ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி சண்டிகருக்கு போகிறதுக்கு குஜராத் போய் போனோம். அப்படி போகும்போது அந்த நில விமானத்துக்கு போக முடிஞ்சுது. அப்போ அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது வேர்ல்டில் உள்ள டாப் கிளாஸ் பிராண்டடு ஐடி எல்லாமே வந்து அந்த ஷோரூம் ஷோரூம்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். அந்தளவுக்கு ஒரு high class airport, airport high கிளாஸாக இருக்குது. ஃப்ளைட்டு பொதுவாக கலோக்கியல் லாங்குவேஜில் வந்து இந்த ஏர் இந்தியா அப்படின்னாலே town bus, local bus, town பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கம்பாங்க. இப்போ துபாயிலேருந்து வராங்க, வெளிநாட்டிலேருந்து வராங்கன்னா டவுன் பஸ்ஸில் வராங்க. டவுன் பஸ் இல்லையா, ஏர் இந்தியா தான்ப்பா. ஏர் இண்டியானாலே டவுன் பஸ் அப்படின்னு இருக்குது. இந்த விமானம் கூட பதினோரு ஆண்டுகள் பழமையான விமானம்ன்றாங்க. பதினோரு வருஷம் தான் ஆச்சு அப்படின்னா நம்ம ஒரு கார் கிடையாது. அது பதினோரு வருஷம் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்குது. ஸ்டெப்னி டயரை மாற்றி ஓட்டுறதுக்கு பல ஆயிரக்க பல நூறு பேருடைய கனவுகளை தாங்கி போகுது. அப்போ அது எவ்வளவு பாதுகாப்பானது இருக்கணும், எவ்வளவு உறுதித்தன்மை வாய்ந்தது இருக்கணும், எவ்வளவு பரிசோதனைகளை பண்ணியிருக்கணும். காலையில் ஒரு விமானி வந்து இதில் ஒரு அசாதாரணமான சூழல் இருக்குன்னு சொல்கிறாரு. அப்படி இருந்தும் அங்கே எந்த விதமான நடவடிக்கை மேற்கொள்ளப்படலை. இவ்வளவருடைய உயிர் வந்து யாரால போச்சுங்கிறது கூட இப்போ வரைக்கும் தெரியலங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. அதெல்லாம் தாண்டி இதே விமானம் இது வந்து கீழே விழப்போகுது, இது வந்து வெடிக்க போகுது அப்படிங்கிறது கூட கடைசி நொடி வரைக்கும் பல பயணிகளுக்கு தெரியலங்கிறதா யதார்த்தமான உண்மை. கடைசியாக அந்த விமானத்திலிருந்து இந்த வெடித்து சிதறிய மோதிய இந்த விமானத்திலிருந்து ஒரு வீடியோ, ஒரு முப்பது நொடிகள் ஓடக்கூடிய ஒரு காணொலி சமூக வலைதளத்தை வைரலாக பரவுது. விமானம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி மேலே போயிடுது, போய் திருப்பி வந்து கீழே வருது. ஒருவேளை ஏதோ ஒரு சிக்கலுக்காக இதே ஏர்போர்ட்டில் இறக்க போகிறாங்க போல இருக்கு அப்படிதான் நினச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் உள்ளே கொடுத்துருப்பாங்க, இல்லை சேஃப்டியாக இருங்க, சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க, எல்லாம் பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ திருப்பி தரையிறக்க போகிறாங்கன்னு நினச்சிருக்கேன். ஏன்னா ஒருத்தர் செல்ஃபி வீடியோ போகிறாரு, அதை லைவ் போட்டிருக்காரு. ஒரு சின்ன சிக்னல் கிடச்சிருக்கும் போல இருக்கு, லைவ் போட்டிருக்காரு. அந்த லைவ்ல விமானம் கீழே வருது, அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு சாகும் நொடியில யாரும் மரணத்து தருவாயில சிரிச்சிட்டு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ விமானம் கீழே இறங்க போகுது அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தா டம்முன்னு வெடிக்குது. அது அந்த காணொலியிலேயே வந்து தீ பரவுது தெரிய முடியுது. ஒரு விமானம் உள்ளே போய் மருத்துவக் கல்லூரியிலுடைய ஹாஸ்டலில் உடச்சிக்கிட்டு உள்ளே போய் அந்த மருத்துவக் கல்லூரி கட்டடங்கள் மொத்தமாக கரும் புகையால் நிரம்பிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடி கட்டடம் அளவுக்கு கரும்புகை சூழ்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வானம் முழுக்க கரும்புகையாக இருந்திருக்கு. இந்த கட்டடமே இந்த நிலைமையில் இருக்குன்னா இந்த விமானம் எந்த நிலைமையில் இருந்திருக்கும், விமானத்துக்கு உள்ளே இருந்தவங்க எந்த நிலைமையில இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. கறிக்கட்டையாக போயிட்டாங்க, யாரையுமே அடையாளம் காண முடியல. அந்த முதல்ல ஒரு நாலஞ்சு ஒரு பேரை ஸ்ட்ரக்சரில் வச்சு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. சரி, நான் நினச்சேன் ஏ ஃப்ளைட்டில் இருந்தவங்கள தான் கொண்டு போகிறாங்க போல இருக்கு, பரவாயில்லையே, ஓரளவுக்கு ஓரளவுக்கு வந்து அவங்க கை காலை அசைஞ்சு கொஞ்சம் எரிந்த காயங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தா மருத்துவக் கல்லூரி மாணவர்களாம், மாணவர்களை தான் எரிந்த நிலையில் தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்போ மாணவர்களுக்கு எந்த நிலைமைனா ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்தவங்களுக்கு எந்த நிலைமை இருக்கும்?
We are in the airport, just boarding. Goodbye, India.
Bye, goodbye. ten hour flight back to England.
Thank you. Going back happily, happily, happily calm.
கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு கொடூரமும் ஒரு பேரவலமும் நிகழ்ந்திருக்கிறது. உண்மையிலேயே இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் உயிர், ஒருத்தர் கூட இதுவரைக்கும் வந்து இருபத்தோரு பேர் வந்து ஹெவி இன்சூரன்ஸ் சொல்றாங்க. இருபத்தோரு பேர் கழிச்சா கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது பேருக்கு மேலே மரணம் அடைந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் சேர்த்தா இருநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட மரணங்கள் நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வருது. அப்போ இதுக்கு முழு பொறுப்பேற்று இந்தியாவினுடைய விமானத்துறை அமைச்சர் கிஞ்சரப்பு ராம்மோகன் நாயுடு உடனடியாக பதவி விலக வேண்டும். முழு பொறுப்பு இருக்கணும். ஏன்னா ஒரு விமானத்துறையை இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்றால் மட்டும்தான் இது இனிமேல் ஒரு விபத்து நடக்காமல் இருப்பதற்கு சரியான வழியை செய்யும். இனிமேலாவது இந்தியாவில் பறக்கக்கூடிய விமானங்களை முழுமையாக ஆய்வு செய்து ஒவ்வொரு பயணிகளுடைய பாதுகாப்பையும் இந்திய அரசு உறுதிப்படுத்த வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.